Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழு. இரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. முரளி விஷயத்தை வீட்டில் சொன்னதும் எல்லோரும் தங்கள் சம்மதத்தை தெரிவித்து விட்டனர். முரளி நவநீதனை பார்க்க, உங்க இஷ்டம்தான் அண்ணா என்று சொல்லிவிட்டு எதுவும் பேசாமல் அறைக்குள் சென்று விட்டான். அவன் சத்யாவை பார்க்க, சரியாகிடுவான் என்று பார்வையாலேயே அவனை சமாதானப்படுத்தினாள் சத்யா. இரவின் தனிமையில் அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு கேட்டாள், அது எப்படிங்க நீங்க மட்டும் நினைச்சதை சாதிச்சிடுறீங்க? ஏதோ எனக்கு நேரம் நல்லா இருக்குது, அவ்வளவுதான், வேற என்ன நான் பண்றேன் என்றான் முகம் கொள்ளா சிரிப்போடு. ஆனா நவநீதன் முகத்துல அவ்வளவு சந்தோஷம் இல்லையே. கணவனுடைய முக சுணக்கம் கண்டு அவனை சமாதானப்படுத்தினாள் சத்யா. நீங்க ஒரு தடவை அவன்கிட்ட பேசுங்க, அவனுக்கு இன்னும் வேதா மேல கோபம் குறையலன்னு நினைக்கிறேன். சரிம்மா, நான் பாத்துக்கிறேன் என்றான் முரளி. மறுநாள் இரவு அவனிடம் பேச எண்ணி இருக்க மாலை வர்ஷினி அவனை அழைத்தாள். அவனோடு பேச வேண்டும் என்று சொல்லி வீட்டிற்கு வர சொன்னாள். அவர்கள் வீட்டிற்கு வந்த முரளியை கண்டு வரவேற்ற ஜெயந்தி, என்ன திடீர்னு அவர் வர சொன்னாரா? நிச்சயதார்த்த விஷயமா பேசணும்னு சொன்னாரா என்று கேட்டார். இல்லம்மா, வேதா வர சொன்னா. அப்படியா என்று ஆச்சரியமாக பார்த்தார். அதற்குள் அங்கே வந்த வர்ஷினி தன் அப்பாவையும் தாத்தாவையும் பாட்டியையும் அழைத்து அமர வைத்தாள். என்னடா பாப்பா என்றார் லிங்கேஸ்வரன். டாடி, நான் முரளி சார்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும், அதுக்காகத்தான் அவரை வர சொன்னேன் என்றாள். எல்லோரும் புரியாமல் பார்த்தனர். முரளியிடம் சென்றாள் வர்ஷினி. சார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இடவளமாக தலையசைத்தவன் இல்லம்மா என்றான். எனக்கும் நவநீதனுக்கும் மேரேஜ் பண்ண போறதா டாடி சொன்னாரு. ஆமாம்மா. இந்த விஷயத்தை நீங்க நவநீதன் கிட்ட சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேம்மா. என்ன சொன்னாரு? சரின்னு சொன்னான். எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? சொல்லுமா. இப்போ என் முன்னாடி அவருக்கு ஃபோன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு என என்ன பிடிச்சு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா இல்லை நீங்கள் சொன்னதுக்காக ஒத்துக்கிட்டாரான்னு கேளுங்க. எல்லோரும் திகைத்து போய் அவளை பார்த்தனர். பாப்பா என்ன பேசுற? அவனுக்கும் உன்னை பிடிச்சு தானே லவ் பண்ணான், வேதவல்லி பதறினார். பாட்டி ப்ளீஸ், யாரும் நடுவில் எதுவும் பேச வேண்டாம் என்றவள், சார் உங்களால் அவர்கிட்ட கேட்க முடியுமா என்றாள். சரிம்மா கேட்கிறேன் என்றவன் நவநீதனை அழைத்து ஸ்பீக்கரில் போட்டான். சொல்லுங்க அண்ணா. நேத்து நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேனே. எது அண்ணா? வேதாவோட அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாருன்னு. ம் என்றான் இறங்கிய குரலில். உனக்கு இதுல சம்மதமா நவநீதா? நீங்க எது செஞ்சாலும் எனக்கு சம்மதம் தான் அண்ணா. நான் அப்படி கேட்கல நவநீதா, உனக்கு வேதாவை பிடிச்சிருக்குதானே? உனக்கு பிடிச்சதால சரின்னு சொல்றியா, இல்ல நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்றதுனால நீ சரின்னு சொல்றியா? பொய் சொல்லாம உன் மனசுல இருக்கிறத தெளிவா என்கிட்ட சொல்லு.
சில நிமிடங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தான் நவநீதன். பதில் சொல்லு நவநீதா. மீண்டும் முரளி அவனை பதில் சொல்ல உந்தினான். அண்ணா, நிச்சயமா என் மனசுல இருக்கிறத தான் சொல்லணுமா? ஆமா. உண்மையை சொல்லணும்னா எனக்கு இப்போ வேதா மேல எந்த எண்ணமும் இல்லை. எந்த மனசு பூரா அவளை நிறைச்சி வச்சிருந்தேனோ இப்போ அது ஃபுல்லா அவ மேல வருத்தம் மட்டும்தான் இருக்கு. வருத்தம் கூடவே பயமும் இருக்கு. அன்னைக்கு நான் சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி அத்தனை தடவை அவளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னேன். அமைதியா நான் சொல்றதை கேட்டிருந்தா நானே ஏதாச்சும் பண்ணியிருப்பேன். நானும் தானே அவளை லவ் பண்ணேன். என்னால மட்டும் அவளை மறந்து இருக்க முடியுமா? அன்னிக்கிட்டேயோ இல்ல நந்து அண்ணன் கிட்டேயோ சொல்லி உங்ககிட்ட பேச சொல்லியிருப்பேன். கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணியிருப்பேன். ஆனா அவ கொஞ்சம் கூட நான் சொன்னதை காதுல ஏத்திக்கவே இல்லை. அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்து என்ன உங்க முன்னாடியும் உங்களை அவ அப்பா முன்னாடியும் தலைகுனிய வச்சுட்டா இல்ல? இப்போ அவளை பத்தி யோசிக்கிறப்ப எல்லாம் இதுதான் ஞாபகத்துக்கு வருது. அதுதான் எனக்கு அவ்வளவு வருத்தம், பயம். ஏன்னா நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு காரியத்தை பண்ணவ நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என் பேச்சை கேட்பான்னு என்ன நிச்சயம்? ஒரு வேளை திடீர்னு வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முடிவு அவளுக்கு சாதகமா இல்லைன்னா தப்பான ஒரு முடிவு எடுத்துடுவாளோ அப்படின்ற பயம் என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏனோ முன்ன எல்லாம் அவளை நினைக்கும் போது மனசுக்குள்ள உருவாகிற உணர்வே வேற அண்ணா. ஆனா இப்போ அது இல்லை. என் மனசுல இருக்கிறது சரியா, நான் யோசிக்கிறது சரியா, இப்படி எதுவும் எனக்கு தெரியல. ஆனா நீங்க எது பண்ணாலும் என்னோட நல்லதுக்காகத்தான் பண்ணுவீங்க. அதனால தான் நான் வேதாவை கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொல்றேன். இப்பொழுது அமைதியாக இருப்பது முரளியின் முறையானது. நவநீதன் பேசிய வார்த்தைகள் வர்ஷினியின் மனதில் வலியை ஏற்படுத்தியது. ஆனாலும் சமாளித்து கொண்டு நின்றாள். அவன் பேசியதை கேட்ட எல்லோரும் அதிர்ச்சியாக முரளியின் முகத்தையே பார்க்க அவனோ அழைப்பை துண்டித்துவிட்டு இறுக்கமாக கண்களை மூடி அமர்ந்திருந்தான். சில நொடிகளுக்கு பின் தன் கண்களை திறந்தவன் வர்ஷினியை ஆழமாக பார்த்தான். இப்போ தெரிஞ்சது இல்ல சார், அவர் மனசுல என் மேல எவ்வளவு வருத்தம் இருக்குன்னு. இதுக்கு மேலையும் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? பாப்பா, வேதவல்லி அதிர்ச்சியாக அழைத்தார். வருத்தம் நிறைந்த பார்வையோடு தன் பாட்டியை பார்த்தாள் வர்ஷினி. பாட்டி, தப்புன்னு புரியாம பண்ணிட்டேன். இருந்தாலும் அதுக்கான பலனை அனுபவிச்சுதானே ஆகணும். அதுக்கு இல்லடா என்று மீண்டும் ஏதோ சொல்ல வந்தவரை இப்பொழுது முரளி நிறுத்தினான். இருங்கம்மா என்று அவரை நிறுத்திவிட்டு, நீ சொல்லு வேதா என்றான். சார், இன்னைக்கு என் மேல அவருக்கு இருக்கிறது வருத்தம் மட்டும்தான். ஆனா என்ன திரும்ப திரும்ப பார்க்கும்போதெல்லாம் அது கோபமா மாறும். அந்த கோபமெல்லாம் ஒரு கட்டத்துல வெறுப்பா மாற வாய்ப்பு இருக்கு சார். அதை தாங்குற சக்தி எனக்கு இருக்கான்னு தெரியல. நாம யாரை மனசுல நினைச்சு நிறைச்சி வச்சிருக்காமோ அவங்க நம்மளை வெறுப்பா பார்க்கும்போது ஏற்படுற வலி அதிகமா இருக்கும். தயவு செஞ்சு எனக்கு அந்த வலியை கொடுத்துறாதீங்க. சொல்லும் போதே அவள் விழிகள் கலங்கின. ஆம், அது அவனுக்கும் தெரியும் தான். சத்யாவை அவ்வளவு பிடிக்கும். ஆனால் திருமணத்திற்கு முன்பே பிடிக்கவில்லை என்று சொன்னபோதும் முதலிரவின் போது அவள் உமிழ்ந்த வெறுப்பான வார்த்தைகளை எல்லாம் தாங்கிக் கொண்ட போதும் அவன் மனம் அவ்வளவு வலித்தது. தனக்கே அப்படியென்றால் இவள் சிறு பெண், எப்படி அதனை தாங்குவாள்? வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டு வர்ஷினியின் அருகில் வந்தான்.
வேதா, இங்க பாரு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. இதுக்கு மேல நீ எதுவும் சொல்ல வேண்டாம். உன்னோட மனசு என்னன்னும் எனக்கு புரியுது. இப்போதைக்கு நீ எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நிச்சயமா நவநீதன் முழு மனசோட உன் மேல இருக்கிற காதலோட தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான். அதுக்கு நான் பொறுப்பு, சரியா என்றவன் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினான். லிங்கேஸ்வரனின் அருகில் சென்று அமர்ந்தாள் வர்ஷினி. டாடி, நான் பேசினது தப்பா? வேகமாக அவர் முகத்தை பார்த்து கேட்டாள். இல்லை என்பதை போல் தலையசைத்தார் லிங்கேஸ்வரன். உங்களுக்கு என் மேல கோபமா டாடி? அவரோ பதில் எதுவும் அளிக்காமல் அவளை தன் தோளோடு சேர்த்து இறுக்கி அணைத்து கொண்டார். தன் தந்தையின் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டாள் வர்ஷினி. முரளி தான் சொல்றான் இல்ல, வெயிட் பண்ணுவோம், அது வரைக்கும் யாரும் இந்த விஷயத்தை பற்றி எதுவும் பேசாதீங்க என்று சொல்லிவிட்டார் ஜெகநாதன். எல்லோரும் ஒருவித குழப்ப நிலையிலேயே இருந்தனர். வர்ஷினியின் வீட்டிலிருந்து கிளம்பிய முரளி நேராக தன் வீட்டிற்கு சென்றான். நவநீதன் அறையில் இருக்க அவனிடம் சென்றான். நவநீதா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுங்க அண்ணா. நீ வேதாவை உண்மையிலேயே லவ் பண்ணியா? திகைத்தான் நவநீதன். ஏன் அப்படி கேக்குறீங்க? உன்னால ஏன் அவ பண்ண தப்ப மன்னிக்கவே முடியல? அப்படியெல்லாம் இல்ல அண்ணா, அவ பண்ணது என் மனசை உறுத்துது, அதுதான் சொன்னேன். சரி சொல்லு, நீ இது வரைக்கும் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கியா? பண்ணியிருக்கேன் அண்ணா, ஆனா அது தப்புன்னு புரியாம பண்ணியிருக்கேன். பிரியா எடுத்து சொல்லுவா, உடனே அதை மாத்திக்குவேன். அப்போ அவ உன் பேச்ச கேட்கலன்றது தான் உனக்கு கோபமா? ஆமா அண்ணா, சிரித்தான் முரளி. சரி, நீதான் அவளை வேண்டாம்னு சொல்லிட்டியே, அப்புறமும் அவ ஏன் உன் பேச்ச கேட்கணும்? மீண்டும் திகைத்தான் நவநீதன். அப்போ அவ மேல உனக்கு உரிமை இருக்கிறத நீ ஒத்துக்கிறியா? அந்த உரிமைக்கு பேர் என்ன நவநீதா? அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. கொஞ்சம் யோசிடா, இருபது வயசுல அவளுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும்? அவளுக்கு என்ன தெரியும்? அவ வீட்டில் அவ அப்பா அவ ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு விஷயம் ஆசைப்பட்டது இல்லைன்னு ஆனா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்காது. இதுல அவளை எப்படி நீ தப்பு சொல்லுவ? நவநீதன் யோசித்தான். முரளி சொல்வதும் சரி என்றுதான் அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் அண்ணா, அவ அப்பா உங்களை அடிச்சது என்று அவன் சொல்ல தொடங்கும் போதே அவன் மார்பில் செல்லமாக தட்டி, சி அதை விடுடா என்றான் முரளி. சங்கரன் மாமாலாம் நான் அடிச்சதே இல்லையா? அது மாதிரி தான்டா இதுவும். நான் அவரை அப்படித்தான் பார்க்கறேன். நீ என்னை பத்தி யோசிக்காத. உன்னோட வருத்தம் இதனால தான்னா நான் உனக்கு பதில் சொல்லிட்டேன். அந்த விஷயத்துல வருத்தப்பட வேண்டியது நானும் சத்யாவும் தான். நாங்களே அதை மறந்துட்டு அவங்களை ஏத்துக்க தயாரா இருக்கும்போது உனக்கு என்னடா? நவநீதன் அமைதியாக இருந்தான். சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. வேதா என்ன சொல்ற பேச்சு கேட்காத கெட்ட பொண்ணா? இல்ல அண்ணா என்றான் சட்டென்று. சிரித்து விட்டான் முரளி. சொன்ன பின்பே அவசரமாக தான் கூறியதை உணர்ந்தவன் சின்னதாக நாக்கை கடித்துவிட்டு தலை குனிந்து கொண்டான் நவநீதன். அவன் தலைமுடியை செல்லமாக கலைத்து கொஞ்சிய முரளி, அவ அடம் பிடிச்சா அடம் பிடிச்சான்னு சொல்றியே, எதுக்காக அடம் பிடிச்சா? நீ வேணும்னு தானே? அதை யோசிச்சியா நவநீதா?
அவனுடைய குனிந்த தலை நிமிரவே இல்லை. அவன் நாடியை பிடித்து முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்கச் செய்தான் முரளி. இப்போ இன்னைக்கு இவ்வளவு சொன்னியே, கொஞ்ச நாள் விட்டிருந்தா நானே உங்ககிட்ட பேசி சம்மதிக்க வச்சிருப்பேன்னு. அன்னைக்கு அவகிட்ட அதை சொன்னியா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். திரும்ப திரும்ப எனக்கு நீ வேணாம் போ போ அப்படின்னா அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணுவா? நந்து பிரியா கிட்ட நடந்துக்கிட்டான் இல்ல, அந்த மாதிரி உன்னால நடந்துக்க முடியாம போச்சே. ஏன்? படிப்ப முடிய அப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு பிரியாவை தள்ளி நிறுத்தி இருந்தானே, அந்த மாதிரி நீயும் வேதா கிட்ட சொல்லி இருக்கலாமே. இப்போதைக்கு அமைதியா இரு, படிப்ப முடி, நான் அதுக்குள்ள எப்படியாச்சும் அண்ணன் கிட்ட பேசுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அவ இந்த வேலையை பண்ணியிருப்பாளா? மெச்சூரிட்டி அவளுக்கு மட்டும் இல்லை நவநீதா, உனக்கும் கம்மியா தான் இருக்கு. ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அன்னைக்கு உனக்கும் தெரியல, அவளுக்கும் தெரியல. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வந்தா நீ இந்த மாதிரி தப்பு தப்பா தான் பண்ணுவியா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். உனக்கு வந்த மெச்சூரிட்டி அவளுக்கும் இப்ப வந்துதானே இருக்கும். அவளும் இப்ப மாறி இருப்பாளே, அப்புறம் உனக்கு என்ன பயம்? உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி நாளைக்கு அவ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனா அவ தப்பான முடிவு எடுப்பான்னு நீயே ஏன் யோசிக்கிற? அவளை அப்படி எடுக்க விடாம நான் பாத்துக்குவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உனக்கு இல்லையா? ஆமா இல்ல, இதை எப்படி நான் யோசிக்காமல் போனேன் என்று எண்ணிக்கொண்டான் நவநீதன். சில நிமிடங்கள் கையை கட்டி அவன் முகத்தையே ஆராய்ந்து கொண்டிருந்த முரளி கூறினான். நான் ஒன்னே ஒன்று சொல்லவா நவநீதா, இப்போ இந்த நிமிஷம் வேதா உன்னை விட மனசளவுல ரொம்ப மெச்சூர்டா இருக்கா. எனக்கு அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல ஒரு பர்சன்ட் கூட குறையில்லை. நீ எப்பவும் முதல்ல ஒரு விஷயத்த தப்பு தப்பா தான் யோசிப்ப, அதுக்கப்புறம் தான் சரி பண்ணிக்கிற. ஆனா வேதா ஒரே ஒரு தடவை தான் தப்பு பண்ணா, அதுக்கப்புறம் எப்பவும் தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கா. உன்னை விட அவ பெட்டர் நவநீதா. அவ உன் கூட இருந்தா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். நான் முடிவு பண்ணது பண்ணதுதான். உனக்கும் அவளுக்கும் தான் கல்யாணம். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உன்னோட வருத்தத்தை மாத்திக்கிட்டு அவளை பழைய மாதிரி நேசிச்சு கல்யாணம் பண்ணிக்க தயாராயிரு. ஏன்னா எனக்காக இல்லாம வேதாவுக்காக எப்போ நீ அவளை ஏத்துக்கிறியோ அப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு இப்போதான் வேதா என்கிட்ட சொன்னான். புரியுதா என்றவன் அவன் கன்னத்தை தட்டிவிட்டு, சரி நான் கிளம்புறேன், ஏழு மணிக்கு பங்குக்கு வா, ஒரு வேலை இருக்கு என்று விட்டு கிளம்பி சென்று விட்டான். அக்கா ஏன் அப்படி சொன்ன? பாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் டியூஷன் போயிட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு நடந்துருச்சா? என்கிட்ட இதை பத்தி நீ ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல? நேத்து டேடி வந்து சொன்னப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? நீ மாம்ச கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஹாப்பியா இருந்தேன். வரீஷ் வேதாவிடம் வருத்தமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் கூறியதை கேட்டு அவள் இதழில் புன்னகை பூத்தது. என்னடா ரொம்ப நாள் கழிச்சு இப்படி சொல்ற? ஆமா, டேடி தான் ஒத்துக்கிட்டாருல்ல, அப்போ இனி நான் அவரை அப்படி கூப்பிட என்ன தடை இருக்கு? நான் இன்னைக்கே மாம்சுக்கு கால் பண்ணி பேசலாம்னு நினைச்சேன். ஆனா வர்றப்பவே இப்படி ஒரு நியூஸ். உண்மையை சொல்லு, எதுக்காக இப்படி பண்ற? இல்லடா, எனக்கு கஷ்டமா இருக்கு. தமக்கையை முறைத்தவன், திரும்பவும் திரும்பவும் நீ தப்பு பண்றக்கா என்றான். என்னடா சொல்ற? அன்னைக்கு அவர் உன்னை வேண்டாம்னு சொன்னப்பவும் அவர் பேச்ச நீ கேட்கல, இன்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் சரின்னு சொல்றப்பவும் அவர் பேச்ச நீ கேட்க மாட்டேன்ற.
திகைத்தாள் வர்ஷினி. என்னடா சொல்ற என்றவள், ஆனாலும் அவர் ஒன்று எனக்காக கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லல, முரளி சாருக்காகத்தான் சொன்னாரு. ஆமா, பெரிய உன்னோட முரளி சார். இதை பாருக்கா, இதெல்லாம் சரியே இல்லை. அன்னைக்கு நீ சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, உன்னோட முரளி சார் சொன்னாருன்னு. என்னடா, உண்மையான அன்பு இருந்தா போக போக அவங்களுக்கு அந்த கோபம் போயிடும்னு சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிட்டு போய் மாம்ச சமாதானம் பண்ணுவியா? அதை விட்டுட்டு எதுக்கு இந்த டிராமா எல்லாம்? அவன் முதுகில் வேகமாக ஒரு அடி வைத்தவள், யாருடா டிராமா பண்றா என்றாள் கோபமாக. நீதான் என்று விட்டு அவள் தலையில் கொட்டினான். டேய், இப்போ எதுக்குடா என்ன கொட்டுன? நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு நீ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னோட முரளி சார் அதை ஒரு விஷயமா யோசிச்சுட்டு போயிருக்காரு பாரேன். அவருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. யாருக்குடா அறிவில்லை என்று கோபமாக கேட்டவள் தலையணையை எடுத்து அவனை அடிக்கத் தொடங்கினாள். அவளிடம் இருந்து தப்பித்து அவன் ஓட விடாமல் அவனை இழுத்து பிடித்தாள் வர்ஷினி. இருவரும் மாறி மாறி அடித்து கொள்ள துவங்கினார்கள். ஏய், அங்க என்ன சத்தம்? ஜெயந்தி கீழே இருந்து குரல் கொடுக்க சட்டென்று இருவரும் நிறுத்திவிட்டு, பேசிக்கிட்டு இருக்கோம் மம்மி என்றனர் வடிவேலு பாணியில் கோரசாக. அவரோ தலையில் அடித்து கொண்டார். இவளுக்கெல்லாம் கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க அத்தை, நம்மள சொல்லணும் என்றார் வேதவல்லியிடம். அப்போது முரளி வர்ஷினியை அழைக்க அழைப்பை ஏற்று, சொல்லுங்க சார் என்றாள். அவன் கூறிய விஷயத்தை கேட்டு சரி என்றவள் அழைப்பை துண்டித்துவிட்டு தன் அலமாரியை துழவி நவநீதன் வாங்கி தந்த வளையலை எடுத்துக்கொண்டு பங்கிற்கு விரைந்தாள். முரளியை தேடி அறைக்கு சென்றவள், சார் இந்தாங்க, இது அவர்கிட்டயே கொடுத்துடுங்க. இது எனக்காக ஆசையா அவர் வாங்கி கொடுத்தது. இன்னும் நான் யூஸ் பண்ணவே இல்லை. நான் சொன்ன மாதிரி எனக்காக அவர் கல்யாணம் பண்றதா இருந்தா இதை நான் எடுத்துக்கிறேன். இல்லைன்னா இந்த கல்யாணம் வேண்டாம், அவருக்கு வரப்போற ஒய்ஃபுக்கு கொடுத்துட சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு திரும்பி அவள் திகைத்தாள். அரை வாயிலில் நவநீதன் கையை கட்டி அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். இதோ அவனே வந்துட்டானே, அவன் கையிலே கொடுத்துட்டு போயிடுமா? உனக்கு கொடுக்கறதா இல்ல வேற பொண்ணுக்கு கொடுக்கறதான்னு அவனே முடிவு பண்ணட்டும் என்றான் முரளி. சரி என்று தலையாட்டியவள் அதனை எடுத்து நவநீதனிடம் அவன் முகத்தை பார்க்காமல் நீட்டினாள். அவன் தன் கையில் வாங்கிக் கொள்ள அவ்விடம் விட்டு நகர்ந்தாள் வர்ஷினி. சட்டென்று அவள் கையை பிடித்தவன் அதில் அதனை மாட்டிவிட்டான். அவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க அவள் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டுவிட்டு, அண்ணா சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அதற்கு மேல் அங்கே நிற்காமல் ஓடிவிட்டான் அவன். என்ன நிகழ்ந்தது என்று புரியவே வர்ஷினிக்கு சில நிமிடங்கள் பிடித்தன. தன்னிலை அடைந்தவள் அப்பொழுதுதான் அங்கே நவநீதன் இல்லை என்பதையே உணர்ந்தாள். திரும்பி முரளியை பார்க்க அவனோ புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். எப்படி என்பதைப் போல் புருவம் உயர்த்தி கேட்டான். வேகமாக அவனிடம் சென்றவள் அவன் கையை பிடித்து, ரொம்ப thanks sir என்று சிறு பிள்ளையைப் போல் துள்ளி குதித்து சொல்லிவிட்டு உற்சாகமாக வீட்டிற்குள் சென்றாள் வர்ஷினி. வர்ஷினி சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் லிங்கேஸ்வரன்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.